மயிலாடுதுறை அருகே மன்னம்பந்தல் அச்சுதராயபுரம் கீழத்தெருவைச் சேர்ந்த மகேந்திரன் என்பவர் நூற்றுக்கும் மேற்பட்ட தீவுகளை கொண்ட சீசேல்ஸ் நாட்டில் உள்ள அபெக்ஸ் ஹோட்டல் சப்ளைஸ் லிமிடெட் நிறுவனத்தில் ஸ்டோர் அட்டண்டராக பணிபுரிந்து வந்தார். இவர் கடந்த மூன்றாம் தேதி அங்கு இறந்துவிட்டார். இது குறித்து தகவல் அறிந்த அவரது குடும்பத்தினர் அவரது உடலை பெறுவதற்கு மயிலாடுதுறை எம்பியை தொடர்பு கொண்டனர். இதனை அடுத்து இது குறித்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் பாரத பிரதமருக்கும் கடிதம் எழுதி எம்பி சுதா விவரத்தை தெரிவித்தார். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு எம்பி சுதா எழுதிய கடிதமும் அதற்கு சீசேல்ஸ் நாட்டின் இந்திய தூதரகம் அளித்த பதிலும் வருமாறு: மகேந்திரன் மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சீசேல்ஸில் பரிதாபமாக காலமானார். இறந்த மகேந்திரனின் இறுதிச் சடங்கிற்காக அவரது உடலை சொந்த நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு உங்கள் அவசர தலையீட்டையும் உதவியையும் கோருகிறேன். மகேந்திரனின் துரதிருஷ்டவசமான மரணம் குறித்து சீசேல்ஸ் நாட்டில் உள்ள அபெக்ஸ் ஹோட்டல் சப்ளைஸ் லிமிடெட் நிறுவனத்தின் தலைவரால் மகேந்திரன் குடும்பத்தினருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது மனைவி திருமதி வித்யா மற்றும் மகேந்திரன் குடும்பத்தினருடன் இந்த இழப்பால் பேரில் அழிவிற்கு ஆளாகி அவரது உடலை தமிழ்நாடு மயிலாடுதுறை அச்சுராயபுரத்தில் உள்ள அவர்களது சொந்த ஊரில் இறுதிச் சடங்குகள் செய்ய ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறார். மகேந்திரனின் உடலை தாயகம் கொண்டு வருவதற்கான செயல்முறையை விரைவுபடுத்த சீசேல்ஸ் மற்றும் இந்தியா ஆகிய இரு நாடுகளிலும் உள்ள சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் ஒருங்கிணைந்து உங்கள் மதிப்பிற்குரிய அலுவலகத்தின் உதவியை நாங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தேவையான நடவடிக்கைகள் மூலம் நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டி தேவையான ஆவணங்கள் தாமதமின்றி செயலாக்கப்படுவதை உறுதி செய்து இறுதிச் சடங்கிற்காக அவருடைய உடலை விரைவில் இந்தியாவுக்கு கொண்டு வர ஆதரவை வழங்கினால் நாங்கள் நன்றி உள்ளவர்களாக இருப்போம் என்றும் மயிலாடுதுறை எம்பி சுதா தனது கடிதத்தில் தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து அந்த நாட்டு இந்திய தூதரகம் தெரிவித்திருந்த பதிலில், மாஹேயில் உள்ள எங்கள் தூதரகத்துக்கு பிரேத பரிசோதனையை நடத்துவதற்காக காவல்துறை அதிகாரிகளால் வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. மறைந்த மகேந்திரனின் பிரேதத்தை விரைவாக நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு வசதியாக காவல்துறை மற்றும் சுகாதார அதிகாரிகளுடன் தேவையான ஒருங்கிணைப்பை இந்திய தூதரகம் செய்து வருகிறது. மாண்புமிகு எம்பி தயவு செய்து உரிய முறையில் இதனை தெரிவிக்கலாம் என்று தெரிவித்துள்ளனர். எம்பி சுதாவின் முயற்சி மகேந்திரனின் இறப்பிற்கு ஆறுதலாக உள்ளது என்று பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.